ஏ அப்பா யூடியூப்காரரு, இப்படி கட்டி பிடிச்சதெல்லாம் எடுக்கலாமா? போய் ஆஃப் பண்ணு. இந்த இந்த சீனெல்லாம் கற்பழிப்பு சீனெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. ஹே இந்த இந்த அங்கே ஒருத்தன் வந்துட்டாங்க, அதையும் பார்க்குறேன். டேய் அட பாய் பயிர்களா, ஐயோ ஐயோ, அவரு இப்போ இறங்கி முடியாத போறாரு இப்போ.
கண்ணுறங்கு நேரமல்ல கண்மணிய உன் கனவா, கட்டி எனக்கு இரண்டி தலகாணிய முன்னினைவா.
அப்படியா?
கண்ணுறங்கு நேரமல்ல கண்மணிய உன் கனவா, கட்டி எனக்கு இரண்டி தலகாணிய முன்னினைவா. நீ இருந்தா போதுமடி
எதுக்கு எதுக்கு?
ஆஹா,
அபி நான் இத்த ஒரு பாட்டெழுத.
அப்படியா?
ஓஹோ,
கண்ணால் கண்ணால் பின்னால மறையில குளத்துக்கு பின்னால நீ பின்னால் மறையிற பக்க வந்தாக்க,
எங்கடா? நான் இல்ல அது. அப்படியா?
ஆனால் பார்வை
ஆயா ஆயா.
ஏனோ பாக்குற. நீ இருந்த போது மடி நித்த ஒரு பாட்டெழுத, கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிற பக்கம் வந்தாக்க, ஆனால் பார்வை ஏனோ பாக்குற.
ஏ உனக்குற உரத்துல ஓடாக்குற உரத்துல உனக்காக காத்திருப்பேன். உன்னோடு நான் ஒன்னு ஆக்கணும், அதனாலே நான் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
ரப்பகல துக்கமில்லே ராசாத்தி பொண்ணு போத்தி படுத்தாலும் புகழடி உன் சிரிப்பு.
ஆஹா,
ரப்பகல துக்கமில்லே ராசாத்தி பொண்ணு போத்தி படுத்தாலும் புகழடி உன் சிரிப்பு.
ஏன் சாமி
தாய்மடியை தேடுகின்ற இந்த பிள்ளை போலவும் அடிய
அப்படியா? ஆ,
அன்பாத்தானே நானும் கேட்கிறேன்.
அதான் கொடுத்துட்டனே.
நீ தருவேனு
சந்தோஷமா எழுதி பாடுறேன்.
அப்படியா?
தாய்மடியை தேடுகின்ற பிள்ளை போலவும் அடிய அன்பாத்தானே நானும் கேட்கிறேன். நீ தருவேன்னு சந்தோஷமா எழுதி பாடுறேன்.
உனக்கிற உரத்தில ஓடாக்கிற உரத்தில உனக்காக காத்திருப்ப உன்னோடு நான் ஒன்னும் ஆக்கணும், அதனாலே நான் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
ஆடி உன்னோட நான் ஒன்னா ஆக்கணும், அதனால நீ கண்ணுக்கு முன்னே வந்திருக்க வேணும். ஆடி உன்னோட நான் ஒன்னா ஆக்கணும், அதனால ஏயா அப்புறம் ஏன் முன்னாடி நான் மட்டும் சரி அப்படின்றாலும் பரவாயில்ல. விளையுமா உன் மேல எம்பட்ட ஒரு காதல், எம்பட்ட ஒரு பாசம் வச்சிருக்கிறேன்.
இவ்வளவு ஒரு பாசம். ஆஹா,
என் மேல உனக்கு கொஞ்சமாவது இல்ல கொஞ்சமாவது பிரியம் இருக்குதா இல்லையா?
பூதிடா பூதிடா,
கேடிமா, எப்படிப்பட்ட பாசம், எப்படிப்பட்ட காதல், எப்படிப்பட்ட அன்பு சொல்லு பார்க்கலாம்.
புரிஞ்சுக்கலடா, புரிஞ்சுக்கல. இறக்கப்படு,
உங்க மேல பாசம் இல்லாமையா? அட பூதிக்காளி.
இறக்க ரொம்ப இறக்கப்படு.
கூவுற குயில்,
ஆ
கூவுற குயில் சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீயும் பதில் சொல்லு கேட்டு. மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா
மய
மயங்கிடலாமா? கு ஓடுறேன். ஆ
யூடியூப் ஆ பாடின பாடி யூடியூப் ஓடிட்டு இருக்குல்ல, டக்குன்னு நிற்க கூடாது. சரி வேற பாடு, வேற பாடு. ஆ ஆ ரைட்டு பாடு.
ஒன்னு நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன். ஆமா பாண்டியனே, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா.
ஆ ஐயோ, ஆ அது சொல்லிடு.
கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா குணா உப்ப கரையிறனே நீரா. உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா.
அது கூட
உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் அம்மா. கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா உப்ப கரையிறனே நீரா. உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா. உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் அம்மா. கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா உப்ப கரையிறனே நீரா. ஒட்டலையா ஏன் நிறுத்துறீங்க?
அவர் கூட ஆஃப் பண்ணிட்டார் மைக்கை. டோட்டல் ஆஃப் பண்ணிடு, லைட்டு கிட்டலாம் ஆஃப் பண்ணிடு. ஆமாம்.
நீங்க தானே காதல் பண்ண சொல்றீங்க, அப்புறம் காதல்லாம் எப்படி பண்றது?
ஆ
மாமா என்ன மாலையிட மஞ்சள் குளிச்சிருக்கேன், மாமர தோப்புக்குள்ள நான் மல்லிகைய பூத்திருக்கேன். மாமா என்ன மாலையிட மஞ்சள் குளிச்சிருக்கேன், மாமர தோப்புக்குள்ள நான் மல்லிகைய பூத்திருக்கேன். என்னோட உள்ளத்துல நான் ஒன்னதான் வச்சு போட்டேன். என்னோட அட ஏங்கய்யா,
ஏனே?
ஆஹா.
ஆமா,
அங்கே நின்னு நீ ஆளுக்கு ரெண்டு பேரும் சேரக்கூடாது.
என்னோட உள்ளத்துல நான் ஒன்னதான் வச்சு போட்டேன். ஏன் பாச புரியலையா என்னவரே, நல்ல நாள் வரைக்கும் காத்திருப்பேன் மன்னவரே, நல்ல நாள் வரைக்கும் காத்திருப்பேன் மன்னவரே. உன்ன நினைச்சு
நினைச்சு நினைச்சு
நீ சொல்லியே கொடுத்த மாதிரி நிற்கிறியாம்மா, வந்து ஏறுன என்ன அப்படி இருக்க?
அட உங்களுக்கே வத்தாச்ச.
ஓடுறது இல்ல. ஆமா.
இது பாரு.
வந்து ஏறணும் எங்க வீட்டு
நீ நீ மட்டும் அங்க நிக்கிற அமுக்குற, நாங்க யாரப்பா அமுக்குறது?
சரி பெட்டியாமுக்கு ஓன நினைச்சு நினைச்ச
பாக்கு மதி பரிசம் போட பல நாளா காத்திருக்கேன். நீ கிடைக்க வேணும்னு நான் நித்த நித்தம் போத்திருந்தேன்.
பாக்கு மதி பரிசம் போட பல நாள காத்திருக்கேன். நீ கிடக்க வேணும்னு நான் நித்தம் நித்தம் போத்திருந்தேன். தாலி செஞ்சு வந்தீங்கன்னா தங்கமனம் தாங்கிருவேன். தாலி செஞ்சு வந்தீங்கன்னா தங்கமனம் தாங்கிருவேன்.
தங்கமான தங்கிருவேன்.
என் பாசம் புரியலையா என்னவரே, நல்ல நான் வரைக்கும் காத்திருப்பேன் மன்னவரே, நல்ல நான் வரைக்கும் காத்திருப்பேன் மன்னவரே. எதுக்கு வாய் இப்படி ஆக்ஷன் மட்டும்தான்
ஆஃப் பண்ணுங்க முத. ஏய் எல்லாம் ஆஃப் பண்ணு, டோட்டலா முடிங்க முத. இந்த அனுப்பானே எல்லாம் கொடுமையா இருக்கா இல்லையா? முதல்ல இந்த லைட் எல்லாம் ஆஃப் பண்ணு, எல்லாம் போட்டோம்.
நான் உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போறேன்.
அவன் தள்ளிட்டு போட்டான், போட்டு
ஆமா
பாரு என்ன திருத்தி போட்டு வேலை. டேய் வாய்ப்பல
ஆனா வாசியா
அதான் பாட்டு முடிஞ்சு வச்சாப்பா.
முடிஞ்சிச்சுப்பா.
பாடு பாட்டு நீ ஏன் பாட விட முடியலையாப்பா அந்த பிள்ளைய?
ஏ பாட்டு முடிஞ்சிச்சுப்பா, போப்பா. ஆமா.
ஆ.
எப்படி கெட்ட பாக்கிறேன் பாரு.
உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் ஆமா. கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா உப்ப கரைகிறனே நீரா.